ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ஒரு கோடி தாங்க ஒரு கோடி தாங்க அப்படின்னு சொல்லி ராஜாங்கத்துக்கிட்ட ஈஸ்வரி பிச்சை எடுக்கவோ அதை எப்படா தடுக்குது அப்படின்னு சொல்லி தமிழ்ச்செல்வி, மாமா ஒன்று சொல்றேன்னு தப்பா எடுத்துக்கிறாதீங்க, அவர் வந்துடட்டுமே, அவர் எங்கேயோ போயிருக்காருல, அவரும் வந்துடட்டும், போஸும் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டிடட்டும், கல்யாணம் முடிஞ்ச கையோட நீங்க ஒரு கோடி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தமிழ்ச்செல்வி சொல்லவும் அப்பதான் ஈஸ்வரி, ஏன் ஏன் இப்ப கொடுத்தா என்ன, நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மார் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் அப்பதான் அப்பத்தா, ஏண்டி ஏன் இப்படி பறக்குற, தாலி கட்டுற நேரம் தான் வரப்போகுதுல, போஸ் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டி முடிக்கட்டும், அந்த பொண்ணு வீட்டாரு மத்தியில இப்படி ராஜாங்க காசு கொடுத்தானா நல்லது தானே, அந்த ஒரு கோடி செக்கு என்கிட்ட தானடி இருக்கு, அவசரப்படாத, தமிழ்ச்செல்வி சொல்றதா சரி அப்படின்னு சொல்லி அப்பத்தாவும் சொல்லவும் அப்பதான் பார்த்தா போஸு தமிழை பார்க்கவும் உனக்கு எப்படி ஒரு கோடி கிடைக்குதுன்னு நானும் பாக்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் போஸை பார்க்கவும் போஸு தமிழை பார்க்கவும் ரெண்டு பேரும் பார்த்தா முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் ஐயரு நல்ல நேரம் முடிய போகுது, பொண்ணையும் மாப்பிள்ளையும் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஐயரு சொல்லவும் இந்தா வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா பொண்ணையும் மாப்பிள்ளையும் கூட்டிட்டு வந்து மணமேடையில உட்கார வைக்கிது. ஐயரே சட்டு புட்டுன்னு நேரத்தை இழுத்தடிக்காம மந்திரத்தை கம்மியா சொல்லி தாலி எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும் அப்பதான் ராஜாங்கம் அப்பத்தாவும் என்ன ஆத்தா இந்த சேது இங்கதான் போனா, நேரம் ஆச்சு தாலி கட்ட போறாங்க, இன்னும் சேதுவை காணோம் அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்லவும் அதான் தெரியலையா, ஏ கருப்பு சேதுக்கு ஒரு போனை போடு அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும் கருப்பும் பார்த்தா சேதுக்கு போனை போடுறாரு. இந்த மாமா இந்த வந்துட்டேன் மாமா, வீட்டுக்கு வந்துகிட்டே இருக்கேன், ஒரு ரெண்டு நிமிஷத்துல வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் பார்த்தா போன்ல சொல்லவும் வாயா சீக்கிரம் வா, உனக்காகத்தான் எல்லாரும் காத்திருக்காங்க, போஸு தாலி கட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும் இந்த வந்துடுறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வாசல்ல பார்த்தா சேதுவு வந்துறாரு. மாமா நீங்க தாலி எடுத்து கொடுங்க, சேது வரையில வரட்டும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி அப்படியே பரபரன்னு பறக்கவும் ராஜாங்கம் பார்த்தா தாலி எடுத்து போசு கையிலையும் கொடுத்துறாரு. போசும் பார்த்தா கையில தாலியை வாங்கிறான். இந்த பக்கம் பார்த்தா காவியா அந்த தாலியை தூக்கி எறிஞ்சு எந்திரிச்சிருவோமா, இல்ல இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவனை திருத்துவோமா, என்ன பண்றது, பெரிய பணக்கார குடும்பம் வேற, அமைச்சருடைய தம்பி மகன் வேற, இவனால நமக்கு ஃபியூச்சர்ல எதுவும் யூஸ் இருக்கும், அதனால இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போற போக்குல இவனை வச்சு நல்லா சொத்து இதெல்லாம் அனுபவிக்க வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு காவியா பார்த்தா மனக்கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கு. நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு சத்தம் கேட்கவும் எல்லாரும் பார்த்தா திரும்பி பாக்குறாங்க. திரும்பி பார்த்தா சேது, வைத்தியரு, வைத்தியரோடைய பொண்ணு மூணு பேரும் பார்த்தா வந்து நிக்கிறாங்க. யாருமே எதிர்பாராத விதமா பார்த்தா சேது கையில துப்பாக்கி எடுத்துறாரு. துப்பாக்கி எடுத்ததும் ராஜாங்கத்துக்கு பார்த்தா பயங்கர அதிர்ச்சி. சேது என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ராஜா கேட்கவும், அப்பா கொஞ்ச நேரத்துக்கு இங்க இருக்கிற யாரும் எதுவும் பேசக்கூடாது இந்த போஸை தவிர அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா துப்பாக்கி எடுத்து போஸு நெத்தியில வைக்கிற மாதிரி கையை நீட்டி வைக்கிறாரு. போஸு பார்த்தா திரு திருன்னு முழிக்கவும் அண்ணே அண்ணே என்ன நீ பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி போஸு கேட்கவும் அப்பதான் ஈஸ்வரி, சேது உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சு போயிருக்கா, கல்யாண நேரத்துல வந்து தாலி கட்ட விடாம நிறுத்துங்கன்னு சொல்லி துப்பாக்கி எடுத்து போசு தலையில வச்சுக்கிட்டு இருக்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும் இப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசுவாங்க, இவங்க ரெண்டு பேரும் பேசுறதுக்கு யாரும் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், ஐயா வணக்கங்கய்யா, நாங்க சிறுமலை கிராமத்துல இருந்து வந்திருக்கோம், என்னைய உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நான் சிறுமலை வைத்தியர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைத்தியர் சொல்லவும், ஆ சொல்லுங்கய்யா, உங்களை மறக்க முடியுமா, எங்க உசுரை காப்பாத்தினவராச்சே, சொல்லுங்கய்யா என்ன விஷயம், என்ன இப்படி தூரம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி ராஜாங்கமும் அப்பத்தாவும் கேட்கவும், ஐயா உங்ககிட்ட ஒரு மிகப்பெரிய உண்மையை சொல்ல வந்திருக்கோம். திருட்டுலயே மிகப்பெரிய திருட்டு மகா திருட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒருத்தவங்களுடைய உழைப்ப திருடுறது, அந்த மாதிரிதான். அந்த மாதிரி தமிழ்ச்செல்வின்ற பொண்ணு எடுத்துட்டு வந்த மருந்தை அந்த பொண்ணை அடிச்சு மயக்கமாக்கிட்டு அந்த பொண்ணு கிட்ட இருந்து மருந்து எடுத்துட்டு வந்தவன் இங்க நிக்கிறேன் பாத்தீங்களா, மகா திருட்டு பையன்தான். இவனை கையும் களவுமா புடிச்சு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தம்பி எங்களை கூட்டிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு வைத்தியர் வைத்தியர் பொண்ணும் சொல்லவும் ராஜாங்கத்துக்கு பார்த்தா கோபம் தலைக்கேறிடுது. என்ன போஸ் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி ராஜா கேட்கவும், அப்பா இவங்க சொல்றது அத்தனை உண்மை அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் போஸ், இல்ல பெரியப்பா இல்ல, இவங்களா பொய் சொல்றாங்க, நான் தான் மருந்து எடுத்துட்டு வந்தேன், ஏதோ சேது அண்ணே என் மேல இருக்கிற வெறுப்புல இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நீங்க எனக்கு ஒரு கோடி ரூபா கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, அது பொறுக்க முடியாம தான் சேது அண்ணே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி போசு சொல்லவும், அப்பதான் ஈஸ்வரி, ஆமா மாமா இது எதையும் நம்பாதீங்க, சேதுக்கு போசு மேல எப்ப இருந்தாலும் ஒரு கண்ணுதான், எப்படி இவனுக்கு ஒரு கோடி ரூபா கொடுக்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நடேசன் கிட்ட சேது பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன், அதனால அவன் பொறாமையில இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் மாமா, இதெல்லாம் நம்பாதீங்க, சேது இவகிட்ட காசு கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், சின்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு சேது கத்தவும், என்ன சின்னம்மா என்ன இவங்களை காசு கொடுத்து கூட்டிட்டு வந்து என் மகனுடைய கல்யாணத்தை நிப்பாட்டி ஒரு கோடி ரூபா கிடைக்க கூடாது, என் மகனுக்கு கெட்ட பேர் உண்டாக்கி என் மகன் இந்த வீட்டை விட்டு துரத்தலானே எத்தனை நாளா கனவு கண்டுகிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், அந்த ஒரு நோக்கம் எனக்கு தேவையே இல்லை, சரி நான் சொல்றது பொய்யா இருக்கட்டும், இங்க இருக்கிற பெரிய அந்த கருப்பு மேல சத்தியமா சொல்றேன், இவன் மருந்து எடுக்கல, இவங்க சொல்றதா அத்தனையும் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது சொல்லிக்கிட்டே இருக்காரு. சொல்லிக்கிட்டே இருக்கையில துப்பாக்கி எடுத்து பார்த்தா சுடவும் போயிறாரு போஸ. போஸ் சுட போகையில பார்த்தா போஸ் பயந்து, அண்ணே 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 நான் சொல்லிடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு போஸ் பார்த்தா உண்மையை சொல்ல வரையில, நீ மட்டும் இப்ப உண்மையை சொல்லலைன்னு வையி, நெத்தி பொட்டுல துப்பாக்கி வச்சு சுட்டுருவேன், என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், அண்ணே நானே நான் சொல்லிடுறேனே, நான் மருந்து எடுக்கலனே, அவங்க சொல்றதா உண்மை அப்படின்னு சொல்லிட்டு உயிருக்கு பயந்து பார்த்தா போஸ் எல்லா உண்மையும் கக்கிறான்.